And strong reason to become successful. எதுக்காக Successful ஆகணும்? இந்த ஸ்ட்ராங் ரீசன். ஒருவேளை நான் என்ன பண்ணணுங்கிறதுல எனக்கு டவுட் இருக்கு சார், நான் எப்படி பண்ணணுங்கிறதுல டவுட் இருக்கு சார் அப்படிங்கிற ஏதாச்சும் இந்த ரெண்டு கொஸ்டின்ல ஏதாச்சும் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, when your why is stronger, how and what will be easier. உங்களோட why part எப்போ ஸ்ட்ராங்காக இருக்கோ, how and what will be easier. அப்போ why part நமக்கு ஸ்ட்ராங்காக இல்லைன்னு தானே அர்த்தம். How and வாட்டில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா, நான் என்ன பண்ணணும் அது எப்படி பண்ணணுங்கிறதுல டவுட் இருந்துச்சு அப்படின்னா, நான் அதை ஏன் பண்ணணுங்கிறதுல தெளிவில்லாதான காரணமாக இருக்கும். ஸோ நல்லா உட்காந்து யோசிச்சு அந்த ஒய் பார்ட்டை எழுதுறதுக்கு எத்தனை நாள் ஆகும், எத்தனை நேரம் ஆகும்? மேபி ஒரு 1 hour, 1 hour go and meditate. Okay, ஒருவேளை இன்னைக்கு நைட்டு தூக்கம் வரலைன்னா you can do it tonight, அல்லது நாளைக்கு காலையில் நேரத்தில் வந்துருச்சு குளிச்சதுக்கப்புறம் you can do this. Just spend 1 hour. Sir, மனசை கண்ட்ரோல் பண்ணி ஒரு நிமிஷம் வைக்கிறதே கஷ்டமாக இருக்குது, 1 ஹவரில் எப்படி பண்ண முடியும்? I can understand that. But KN chart implement பண்ணி பாருங்கள், ஒரே தடவைனாச்சும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். When you sit for the meditation, டெஃபினட்டாக நெகட்டிவான விஷயங்கள் which is இந்த ரெட் ஜோன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. Allow it. நிறையா நெகட்டிவ் விஷயங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் லிசன் it and அதுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்ருங்க. அது வேண்டான்னு எப்போ புஷ் பண்ணுறோமோ அது அடித்து பீறிட்டு திருப்பி உள்ளே வர்றதுக்கு பார்க்கும். Allow it. அது வந்து அது கூட கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு 1 or 2 minutes spend the time with that negative திங்ஸாக இருக்கட்டும். Spend the time and politely ask that negative feelings to move away for a little while, right? Then you can get into, automatically you will get into the yellow zone. Yellow zone negative விஷயங்கள் இல்லை, பட் நெகட்டிவாக பாசிட்டிவான்னு தெரியாத நிறையா விஷயங்கள் ஓகே நம்ம மைண்டில் வரலாம். அது கூடயும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பெண்ட் பண்ணும்போது it may take you to the green zone. Green ஜோனில் என்ன ஆகும், உங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென் அடுத்தது ஆரஞ்சு ஜோன், அடுத்தது ப்ளூ ஜோன். ப்ளூ ஜோனுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கு ரொம்ப நிறையா ஒரு ப்ராக்டிஸோ அந்த இதெல்லாம் நம்ம பண்ணணும். ஒரு மங்கு இருக்கார், மிஸ்டர் தண்டபாணி, தண்டபாணி மங்க். அவர் சொல்லுவார், எப்போ நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அது வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற அளவுக்கு சப்கான்சியஸில் ஃபீட் ஆயிரும் இல்லையா? நம்ம வந்து ரொம்ப அதிகமாக லைஃப் சின்ன வயசுலேருந்தே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம் is distraction. டிஸ்ட்ராக்ஷனை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துட்டு தானே இருக்கும்.
அண்ட் அவர் அழகாக கேட்பார், என்னைக்கு நம்மளோட குழந்தைகளுக்கு மெடிடேஷனா என்னன்னு எப்போ சொல்லி கொடுத்துருக்கோம், மெடிடேஷன் எப்படி பண்ணுறது, எப்படி ப்ராசஸ், இதெல்லாம் மேஜரான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரேரான பீப்புள் சொல்லி கொடுக்குறாங்க. But most of the people அது அந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாம் வந்து பெருசாக இது பண்ணுறது இல்லையா? How to handle the distractions, how to focus அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும். அட்லீஸ்ட் டீச்சர்ஸோ அல்லது வெளியே எக்ஸ்டர்னல்ஸ் யாராச்சும் சொல்லி கொடுத்துருக்கணும். பட் யாரும் சொல்லித்தரல. சொல்லி தராத போது டிஸ்ட்ராக்ஷன் தானே லீடிங்கில் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி டிஸ்ட்ராக்ஷன் ஆக ஆக அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம கொஞ்சம் டைம் அதிகமாக கொடுத்தாவே அந்த பக்கெட்டில் தண்ணி நல்லா கலக்கணுன்னா நல்லா அது எல்லாமே மேலே ஃபுல்லாக குப்பைகளாக தான் இருக்கும். பட் கொஞ்ச நேரம் அப்படியே ஒன்றுமே பண்ணாமல் விட்டுட்டோம்னா அதுவே சுற்றிட்டு அதுவே கீழே செட்டில் ஆயிரும்ல. அப்போ மேலே தெளிவான தண்ணி தானே இருக்கும். அதே மாதிரி கொஞ்ச நேரம் நம்ம மெடிடேஷனில் உட்காந்தாவே ஸ்டார்டிங்கில் நிறைய பேர் பண்ணுற விஷயம் அதுதான். நான் மெடிடேஷன் பண்ணுறது என்னது, ஒரு தாட்டை பற்றி யோசிக்கணும் அல்லது ஒன்றுமே யோசிக்கக்கூடாது, இதுதான் மெடிடேஷன். அதனால வேற எது வந்துச்சுனாலும் ஃபோர்ஸ்ஃபுல்லி நமக்கு unknowingly and forcefully we try to remove from our mind, right? So நான் என்ன சொல்கிறேன்னா, ஜஸ்ட் 1 or 2 times நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. Okay, I mean get the awareness of this cane chart. அது பிரகாரம் வந்துச்சுன்னா you spend the time and you ask to remove. அதுக்கப்புறம் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு கொஸ்டின் நீங்கள் வந்து யூனிவர்சிட்டி கேட்கறதுக்கு உண்டான ஒரு இடம் வந்து சேரும். Then ask the question, it may give you a beautiful answer, right? A strong reason to become successful. நான் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீ what is the question you can ask to the universe? நான் என்னவாக விரும்புகிறேன் அப்படிங்கிறதுல எனக்கு தெளிவில்லை. So what I want to become, நான் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு டூலாக, கருவியாக தான் நம்ம இருக்கோம். எல்லாருமே ஒரு கருவி தான். நான் என்ன ஒரு சொல்யூஷன் கொடுக்குற ஒரு கருவியாக நான் இருக்கிறேன், ப்ளீஸ் அதை வந்து எனக்கு அடையாளம் காட்டுங்கிற மாதிரி யூனிவர்ஸ் கிட்ட நம்ம ஒரு மெசேஜாக கொடுக்கலாம். அது உடனே ஆன்சர் கொடுக்கணும்னு என்ன அவசரம்? கொஞ்சம் பொறுமையாக திரும்ப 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 அதை கேட்கலாம் கொடுக்குற வரைக்கும். ஒன்ஸ் அதை கொடுத்துரும் இல்லையா? ஏன்னா எவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்ம அதை கேட்குறோங்கிறது அதை யூனிவர்ஸ் வந்து செக் பண்ணும், ரைட்? அது கொடுத்துருச்சு அப்படின்னா then we can ask the next question, right? அதுக்கு நான் ஆகணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஆகணும்னா நான் என்ன பண்ணணும், அண்ட் ஏன் நான் வந்து I want to become a successful, இந்த மாதிரி எல்லாம் ஒரு அழகான கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம கேட்டோம் அப்படின்னா it will give you the answer, right? Definitely universe is more powerful than Google and ChatGPT. ChatGPT விட பவர்ஃபுல். கேட்குறத வந்து அழகாக எடுத்து.